இந்த இன்டெகிரேட்டிவ் மெடிசன்றது என்னென்னா, ஒரு பாரம்பரிய மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வழிகாட்டுதல். அதில் உணவு வழிமுறைகள் இருக்கும், நல்ல பயிற்சிகள் இருக்கும், உடற்பயிற்சிகள் இருக்கும், சில நல்ல வாழ்க்கை நடைமுறையில் மாற்றங்களை கொடுத்துருப்பாங்க, சில மூலிகைகளை கொடுத்துருப்பாங்க, சில மருந்துகளை கொடுத்துருப்பாங்க. இதையெல்லாம் நம்ம எடுக்குது அவங்க கொடுக்கக்கூடிய சில ஒரு நல்ல தெரப்பிஸ், இந்த மசாஜஸ், இதெல்லாம் வந்து அவ்வளோ இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கொடுக்கும். தூக்கம் வரலையா, ஒரு மசாஜ் எடுத்தால் அவ்வளோ நல்ல ரிலாக்ஸேஷன் வரும், ஸ்ட்ரெஸ்ஸே குறைஞ்சிடும், டென்ஷன்லாம் போயிடும். அந்த அளவுக்கு அன்றைக்கி அது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் இருக்குது. ஸோ அதையும் இதையும் நம்ம கொலாபரேட் பண்ணோன்னா, இன்டெகிரேட் பண்ணோன்னா அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. இதில் என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இன்டெகிரேட்டிவ் மெடிசன்ன்றது ஒரு ஃபீல்டே கிடையாது. ஆயுஷ் மினிஸ்ட்ரின்னு இருக்குது, ஹெல்த் மினிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு மினிஸ்ட்ரியும் சேர்ந்த மாதிரி எங்கன்னா இருக்கா? இதை வந்து ஒரு புதிய ஒரு இதுக்கு ஏதாவது ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கா? அப்போது கவர்மெண்ட் இதை வந்து நிறைய வழிகாட்டுதல் வழிமுறைகளை இப்போ கொடுத்துட்ருக்குறாங்க. இது ரெண்டையுமே நீங்கள் ஒன்று சேருங்க, ரெண்டு பேருமே ரெண்டுமே பயன்படுத்துங்க, ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் காம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், ரெண்டுத்தையுமே நீங்கள் வந்து அவேர்னஸ் கொடுங்க, ரெண்டுத்தையுமே நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர் நாலேஜோட சரியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்றதை ஒரு அரசாங்கம் இதுக்கு ஒரு ஒப்புதல் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வந்து பொதுமக்களும் சரி, இந்த துறையில் சார்ந்த மருத்துவர்களும் சரி, முன்னுக்கு வந்து இதை வந்து நம்ம ஒன்று சேர வச்சோன்னா கண்டிப்பாக இது வரும் இன்னைக்கு. ஆனால் நான் சொல்கிறது சென்னையிலேயோ தமிழகத்திலேயோ சொல்லலைங்க, இந்தியா முழுவதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்தை எத்தனை பேர் பண்ணுறாங்கன்னே தெரியாது. கையை விட்டு எண்ணலாம், அவ்வளோதான் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய ஒரு வருங்காலம். இதுதான் இன்னைக்கு வருங்காலம். இதுதான் இன்னைக்கு ஒரு மக்களிடையே ஒரு போய் சேர வேண்டிய ஒரு ஆரோக்கிய வழிகாட்டுதல், ஒரு நல்வாழ்வு. ஆனால் இன்னைக்கு எத்தனை பேர் இதை பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க? எத்தனை பேர் இதுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க? எத்தனை பேர் இதை வந்து ஒரு முறையாக பயன்படுத்துகிறாங்க? அதுக்குன்னு தேர்ச்சியாளர்களை வந்து ஒன்று சேர வைக்கிறாங்க. அந்த ஒரு முயற்சியில் தான் இன்னைக்கு நான் இருக்கிறேன். இதை கண்டிப்பாக நம்மளுடைய ஒரு எல்லா இந்த வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேருமே இதை புரிஞ்சிக்கிட்டு இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இதை வந்து உங்களுடைய தேவைக்கும் உங்களுடைய தேவையானவர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தேவைக்கும் இதை வந்து நம்ம வந்து தெரியப்படுத்தி நம்ம எல்லாருமே ஒரு நோயை வர்றதுக்கு முன்னாடியே சரியான நம்ம முறையில் நம்மளை பரிசோதனை செஞ்சு நம்மளுடைய உடலை வந்து ஒரு ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் நோக்கி பயணிக்கணும். இந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்த்ததுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும். நீங்கள் எல்லாருமே இதில் வந்து பயனடையணும். நீங்கள் எல்லாருமே இதை வந்து முழுமையாக வந்து யூட்டிலைஸ் பண்ணணும். இதை தேவையானவங்களுக்கு நீங்கள் நிறைய பேருக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கேட்கறது நான் ரொம்ப தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.